அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். இது கோதுமை மாவு வச்சு பண்ணுறது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இதை வந்து நம்ம டிஃபனாகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் கோதுமை மாவு, ஹாஃப் டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் கருஞ்சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் நெய். நெய் இல்லைன்னா நீங்கள் ஆயில் கூட சேர்க்கலாம். சேர்த்து எல்லாம் சேர்ந்து வர்ற அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு கையில் இந்த மாதிரி பிடிச்சி பார்க்கணும், பிடிக்க வரணும். எதுக்காக அந்த ஸ்டெப் பண்ணுறோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு திக்கான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. லூஸாக பிணையக்கூடாது, நல்லா டைட்டாக பிசையணும். இதில் 2 டீஸ்பூன் ரவா சேர்க்குறா இருந்தாலும் நீங்கள் சேர்க்கலாம், கிறிஸ்பினஸ்க்காக. இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு ஸ்டஃப் தயார் பண்ணணும். அது வரை இது ரெஸ்ட்டில் இருக்கட்டும், மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் 2 டீஸ்பூன் ஆயில், நீங்கள் எந்த ஆயில் வேணால் சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா. எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா குக் பண்ணிக்கோங்க. நான் 2 உருளைக்கிழங்க வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மல்லித்தழை, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மசிச்சு விட்ருங்க. இதில் நீங்கள் பட்டாணி, கேரட், என்ன வெஜிடபிள் வேணால் சேர்க்கலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு வரணும். இப்போ இதில் ஒரு அரை கப் கேரட், துருவின கேரட் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன். இந்த ஸ்டஃப் உள்ளே வச்சு மேலே கிறிஸ்பியாக நம்ம சாப்பிட போவேல அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ ஸ்டஃப் தயாராகிடுச்சு. நான் பணியார கடாயில் தாங்க பண்ண போகிறேன். நான் நெய் ஊற்றி பண்ணுறேன், நீங்கள் ஆயில் ஊற்றி கூட பண்ணலாம். இப்போ எல்லாத்துலேயுமே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவில் கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு பால் மாதிரி உருட்டிக்கிடலாம். உருட்டி ஒரு பவுல் மாதிரி ஆக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தின்னாக கொண்டு வந்துடுங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்ச ஸ்டஃப்பை உள்ளே வச்சிடலாம். நான் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுட்டேங்க, கொஞ்சம் எடுத்துடலாம். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க.
நம்ம நெய்னா சேர்த்து பண்ணியிருக்கனால மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே கவர் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே லைட்டாக இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ முக்லி கடாயை நம்ம வந்து காய வச்சு வச்சுருக்கோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. எப்படியும் இது குக் ஆகிறதுக்கு ஒரு 15-20 நிமிஷம் ஆகும். லோ ஃப்ளேமில் குக் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. அடுப்பு லோவாக தாங்க இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் குக் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் காலை டிஃபனாகவும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதேங்க. இந்த கலர் சேஞ்ச் ஆனால் போதும், நம்ம எடுத்துடலாம். நெய்யிலே நம்ம பொரிச்சனால சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். என்னுடைய சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி டொமேட்டோ சட்னியோடு சர்வ் பண்ணுறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.